தமிழக சட்டமன்றத்தில் உறுப்பினராக இல்லாத தன்னை பற்றி பொய்யான குற்றச்சாட்டு தெரிவித்த முதல்வர் மீது நாடாளுமன்றத்தில் உரிமை மீறல் நோட்டீஸ் வழங்கி சட்ட நடவடிக்கை எடுப்பேன். கிருஷ்ணகிரியில் அதிமுக எம்.பி தம்பிதுரை பேட்டி.
ஆக்ட் தான் 1957ல் கொண்டு வரப்பட்டது. இந்த உரிமையை வந்து, இந்த மைன்ஸ் உரிமை வந்து அப்பொழுதே இந்த எப்படி எப்படி சட்டம் போடலான்றதுக்கு மத்திய அரசுக்கு தான் உரிமை கொடுத்துருக்கிறாங்களே தவிர, நான் ஏதோ இன்றைக்கு பேசி இதனால் ஏதோ மத்திய அரசுக்கெல்லாம் உரிமை போயிடுச்சு, தமிழகத்தின் உரிமை போய் சொல்றது தவறான இது. இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா, even in the case of selected bidders by the state government only, the election, the selection bidder பண்ண ஏலம் விட்டா கூட இது ஸ்டேட் கவர்மெண்ட்டை தான் செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. இது அதுக்கு பிரகலாத் ஜோஷி சொல்றார், அதுவும் சொல்லியிருக்கிறார். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் பவரை தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தலையிட்டு இன்னார் கொடுக்கின்ற உரிமை எக்காரணத்துக்கும் கிடையாது. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய இது ஒன்று. அமெண்ட்மெண்ட் 2023 ஆக்ட் கொண்டாந்தாங்கல்ல, இந்த சட்டத்தில் தான் வந்து டங்ஸ்டன் வந்து தம்பிதுரை பேசுனதுனால தான் தொழிற்சாலை மதுரை வந்துச்சு, இதெல்லாம் அவருடைய இதுதான் ஒரு சட்டமன்றத்தில் பேசுறாரு. இதை மறுத்து பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடையாது. நான் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால் அங்கே பேசியிருப்பேன். இது என்னால் ஒன்று கொண்டது. இது வந்து காலகாலமாக இந்த மினரல்ஸ் ஆக்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ட் தான். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சில உரிமைகளை கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லல. அந்த உரிமைகளை வந்து எக்காலத்தும் பறிக்காம தான் இந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த சட்டத்தில் வந்து இதை வச்சு தான் நான் பேசுகிறேங்க. இந்த தான் அறிமுகப்படுத்தும் போது சட்டத்தில் மாநிலங்களவையில் கொண்டு வந்த இந்த தீர்மானம் முதல்ல வந்து லோக்சபாவில் பாஸ் பண்ணுறாங்க, பிறகு இதில் கொண்டு வர்றாங்க. அதில் சொல்லும்போது சொல்கிறாங்க, notwithstanding any contained in section 10B and 11, an exploration license may be granted to in any area by the state government. சட்டம் இதுல கொண்டு வர சட்டம் கொண்டாங்க. என்ன போய் ஸ்டேட் கவர்மெண்ட் அதனால வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் சொல்றாரு. Grant state government for the purpose of undertaking reconnaissance and prospect operation both respect of any mineral specific in the seventh schedule. நான் இப்போ போய் சொல்றேன்னா இது பாருங்க கிளியரா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் பவரை தவிர இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தலையிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. பிறகு இன்னொன்னு சொல்றாங்க, the state government shall after obtaining the previous approval of the central government in such a manner may be prescribed central government. Central government act இருக்கிறதுனால ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். ஸ்டேட் கவர்மெண்ட் தான் நீ ஆக்ஷன் விடலாம் செய்யலாம், உனக்கு உரிமை இருக்குது. நீ விடாத பட்சத்துல தான் என்ன சொல்றான், நாங்க வந்து state government shall for the purpose getting exploration licence through auction மெத்தட்ன்றான்.
இதில் சொல்லியிருக்கு பாருங்க, இதுல வந்துருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் நீ ஆக்ஷன் பண்ணலாம்னு உரிமை கொடுக்குறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் நீ என்ன செஞ்சேன்னு தான் நான் என்னுடைய கேள்வி. இதில் தம்பிதுரை வந்து தலையிட்டதுனால கனெக்ஷன் வந்துச்சுன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் தானே உன்னை ஆக்ஷன் விடலாம்னு உரிமை கொடுத்துருக்காங்க இல்லை, கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது உன்னை கன்சல்ட் பண்ணி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறோன்னு சொல்றாங்க. அடுத்து central government may require the state government to conduct and complete auction or re-auction process in the case may be within the period of as may be சொல்றாங்க. செய்ய சொல்றேன். நீ செய்யலன்னும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்களும் ஆக்ஷனோட வரோன்னு சொல்றோம். அந்த ஆக்ஷன் வந்தா கூட அந்த ஆக்ஷன் முடிவதும் அந்த வருமானம் முழுவதும் அந்த மாநிலத்துக்கே தவிர எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேணான்றாங்க.